பொருத்தத்தையும் நல்லா வங்கியமிக்க தருமதான் உடைய மாதத்தில் நமக்கு எல்லாம் நல்லா சொந்தமாக்கி தருவானாகும் ஊர்ணமான உடல் சுகத்தை ஆசிரியத்தை எல்லாம் நமக்கு சீவாக்குவானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் தொடர்புகள் அனைத்தையும் எல்லாம் நம்மை பாதுகாப்பானாகும் வாழும் காலமெல்லாம் முழுமையான ஆசிரியத்துடன் ஷிப்பாவுடன் வாழா தோசி செய்வானாகும் எமிக்கவாதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்தில்

நபியே உங்களுக்கு தெரியாது அந்த தியாமத்து வெகு சமீபத்தில் வரலாம் என்று அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான் குர்ஆனில் பல்வேறு பல்வேறு இடங்களில் அல்லாஹு தஆலா தியாமத் என்று ஒன்று இருக்கிறது என்பதை குர்ஆன் தெல்ல தெளிவாக நிரூபிக்கிறது இந்த உலகத்திற்கு ஒரு அழிவு இருக்கிறது தனிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் எப்படி அழிவு இருக்கிறதோ அதே மாதிரி இந்த உலகத்திற்கும் ஒரு பெரிய அழிவு ஒன்று இருக்கிறது அதற்கு பெயர் குரான் சாஹத் என்று பெயர் வைத்திருக்கிறது அந்த சாஹத் வருகிற பொழுது வானம் பூமி இது போன்ற பல்வேறு அழிவுகள் நிகழும் இந்த உலகத்தில் என்பதை குரான் சொல்கிறது அப்படி மிகப்பெரிய அழிவு ஏற்படுவதற்கு முன்னால் இந்த உலகம் சந்திக்கிற நெருக்கடிகள் சங்கடங்கள் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய குழப்பங்கள் குழப்பக்காரர்கள் இவர்கள் எல்லாம் யார் யார் என்பதை குர்ஆனே அல்லாஹு தாலா அடையாளம் விட்டு கூறுகிறார் ஆக குரானில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் தியாமத் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னா உலக அறிவு அதை பத்தி குரான் சொல்லு அதற்கு பெயர் சரத் அப்படி ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க அழிக்கப்படும் அது எந்த நாள் எந்த நேரம் என்பதை தெரிந்து நிறைய மக்களும் முஸ்லிம்களும் சகாபாக்களும் நவீன நாயகம் அவர்களிடத்தில் இப்படி செல்லம் அவர்களிடத்தில் ஆனால் எப்பொழுது வரும் என்ற கேள்விக்கு முகமது சல்லாஹ் செல்லத்திடம் இருந்து வந்த பதிலெல்லாம் அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும் தியாமத்து எப்ப வருங்கிறது அது இந்த வருஷமா அடுத்த வருஷமா இந்த நூற்றாண்டா அடுத்த நூற்றாண்டா அது குறிப்பிட்டு சொல்ல முடியாது அல்லாஹ் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தான் தெளிவாக சொல்கிறான் நபியே அது வரும் என்பது சந்தேகம் இல்லை அது சமீபத்தில் கூட வரலாம் என்று சொல்லி அல்லாஹான்ல பல ஆயத்துக்கள் நிச்சயமாக என்பது வரும் சந்தேகம் இல்லை அப்படி வருகிற பொழுது உள்ளவர்களை எல்லாம் அல்லாஹ் எழுப்புவான்

மக்கள் எல்லாம் ஒரு போதையில் இருப்பதை போன்றிருக்கும் என்றெல்லாம் இன்னொரு ஆலயத்தில் அல்லாஹ் சொல்கிறான் அப்போ குர்ரானில அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல ஜியாமத்தனுடைய நடுக்கங்கள் திடுக்கங்கள் அதற்கு முன்னால சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகவே இந்த மாதிரியான விஷயங்கள் தஜ்ஜானுங்கிற ஒருத்தர் வருவது அதே மாதிரி ஜூஜு அஜூஜுன்ற ஒரு கூட்டம் வருவது இப்படியெல்லாம் அதனுடைய முன் அடையாளங்கள் பெரும் அடையாளங்களைப் பற்றி குரானில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிக்கொள்கிறார் ஆனால் எந்த நாயகம் செல்லாம் தியாம்பத்தை பற்றிய கல்வி அது எப்போங்கிற பேச்சு வருகிற பொழுது எல்லாம் செல்லாம் அதனுடைய அடையாளங்களைத்தான் சொல்லுவார்கள் எல்லா இடங்களிலேயுமே அது எப்போ அது ஒரு நாள் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கும் என்பது வரை சொல்லியிருக்கிறார்கள்

சில யூதர்கள் வந்து நவீர் நாயகன் சங்கலாளி சங்க தினம் ஒரு மூன்று கேள்வி கேட்டார்கள் அவ்வளவு அஷ்ராத்தி சாஹா தியாமத்தனுடைய பெரும் அடையாளங்களில் முதல் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள் சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் அவ்வளவு தாண்டி ஜன்னா சொர்க்கத்தின் சொர்க்கவாசிகளுக்கு தரப்படுகிற முதல் உணவு என்ன என்று கேட்டார்கள் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை ஆணாக அல்லது பெண்ணாக அல்லது ஆணினுடைய ஜாடை அல்லது பெண்ணனுடைய ஜாடை தந்தையினுடைய ஜாடை அல்லது தாயின இது எப்படி உருவாகிறது என்ற இந்த மூன்று கேள்வியை நபிகள் நாயகம் செல்லாழி செல்லத்தில முன்வைத்த பொழுது நபி செல்லா அலி செல்லம் சொன்னார்கள் அஷ்ராத்தி சா தியாமத்தினுடைய பெரும் அடையாளங்கள் சின்ன சின்ன அடையாளங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கும் தியாமத்தினுடைய சின்ன அடையாளங்கள் நிறைய சொன்னாங்க செல்லல்லா அலி செல்லம் அமானதங்கள் மோசடி செய்யப்படும் இப்படி பள்ளிவாசல்ல அதிகமாக நடைபெறும் கொடுக்கப்படாது இப்படி சின்ன சின்ன அடையாளங்கள் நிறைய சொன்னார் பெரும் அடையாளங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள் ஒரு நெருப்பு ஒன்று மக்களை துரத்தி கொண்டு வரும் என்று சொன்னார்கள் ஒரு நெருப்பு ஒன்று புறப்பட்டு மக்களை அந்த நெருப்பு துரத்தும் என்று அடுத்து சொன்னார்கள் சொர்க்கத்தினுடைய முதல் உணவு மீனனுடைய சிலை என்று சொன்னார்கள் மூணாவது ஒரு குழந்தை தந்தையாக தாயாக எப்படி ஒரு ஆணனுடைய அல்லது பெண்ணனுடைய உருவத்தில் அல்லது ஜாடையில் ஆண் குழந்தையாக பெண்பி உருவாகுது இரண்டு பேர்களுடைய உந்துகிறதோ அந்த தண்ணீரை போல ஜாடைகள் உருவாக்கம் இருக்கும் என்று செல்லா அலி செல்லம் அந்த மூன்று கேள்விக்குமான பதில் சொன்னார் தியாகத்தை பற்றி எப்பொழுதெல்லாம் அமர்செல்லா அலி செல்லத்திற்கு முன்னால் இந்த மாதிரியான செய்திகள் முன்வைக்கப்படுதோ அதனுடைய அடையாளங்களை நிறைய பேசுவார்கள் தவிர அது எப்பங்கிறத பத்தி செல்லாசனம் சொல்ல மாட்டாங்க அந்த அழிவு அல்லாட்ட இருக்குன்னு சொல்லி முடிச்சிடலாம் குருவான்லையும் அல்லாஹு தாலா அதை தான் சொன்னா நபியே ஐந்து விஷயங்களை பற்றிய இல்மு அது அல்லாவுக்கு மட்டுமே சொந்தமானது அந்த இல்முறை யாரும் சொல்லிவிட முடியாது அல்லா அதுல சொல்லுவான் இன்பு சார் முதல்ல அல்லாஹ் சொல்றான் தியாமத்தினுடைய இல்மு அது அல்லாட்டதான் இருக்கு இன்னொல்லா ஐந்து வழி முசா இரண்டாவது மழையை பற்றிய இல்மோ மலை எந்த நேரத்துல வரும் எவ்வளவு வரும் அது எந்த இடத்துல விழும் இதுவெல்லாம் உள்ளது வருமா குறையோட வருமா குறை வருமா ரூகா வருமா ரூ இல்லாம வருமா அது அல்லாவுக்கு பின்னாலும் அல்ல அல்லாவுக்கு உருவாக்குறதுக்கு முன்னால உன்னால சொல்ல முடியுமான்னு கேட்கிறான்

அது என் ஊரோ அல்லது மத்த ஊரோ எந்த பூமியில எங்கோ வாழ்ந்து இருப்பாங்க அபிசீனியால வாழ்ந்தவங்க மதீனாவில வந்து அடைக்கப்பட்ட பொழுது செல்லாரிசன் யாருன்னு கேட்டாங்க வேலையை அவங்க இடத்துல மோத்தாயிட்ட செல்லல்லாரி செஞ்சு நாங்க எவ்வளவு பாக்கியம் பாருங்க அவர் பிறந்தது அபிசீனியால எமன்ல ஆனா அல்லா மதீனாவிலேயே மண்ண வச்சி அவரை படைச்சிருக்கான் செல்லாரிசன் எந்த பூமியில வந்து அல்லா நமக்கான மண்ணெடுக்கிறானோ அந்த பூமியில் அதற்கான ஒரு தேவையை வைப்பா நாம் அந்த பூமியை நோக்கி பயணப்படுவோம் எப்படி ஒரு மனுஷனை இழுத்துட்டு போகுமோ அதே மாதிரி மௌத்தும் ஒரு மனுஷன் இழுத்துட்டு போசுக்கும் மௌத்தும் ஒரு மனுஷனை கொண்டு போகும் அப்போ அல்லாஹ்லுடைய எளிமோ மலையினுடைய எளிமோ கர்ப்பத்தினுடைய எளிமோ ஒரு மனுஷனுடைய சம்பாத்தியம் அல்ல ஒரு மனிதனுடைய மரணமாகிற பூமி இந்த அஞ்சு விஷயமும் அல்லாவுக்கு வெளிச்சமானதுங்கிறார்கள்

உணர்வோடைய சரியா சொல்லிட்டீங்க அடுத்த நாலாவது ஒரு கொஸ்டின் வைப்பாங்க தியாமத்து நான் எப்போ வரும் கேட்பான் ஜிபிராம் யாரு கேக்குறாங்க தியாமத்து எப்போ வரும் கேட்கிறாங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க கேட்கப்படுற என்ன விட கேட்கிற ஆள் விவரமான ஆள் அதை பத்தி அப்படின்மா என்ன விட உங்களுக்கு தியாமத்து எப்போ வருங்கிறத ஓரளவுக்கு போய் அதிகமா தெரிஞ்சிருக்கலாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது என்று ஜிபுலிஸ்லாத்துல சொன்ன உடனே ஜிபுரம் திருப்பி கேட்பாங்க சரி விடுங்க எப்போ வரும்னு சொல்ல வேண்டாம் அமாலாத்தியா அதனுடைய அடையாளங்களை சொல்லுங்க பாக்கும்மா அதனுடைய அடையாளங்களை சொல்லுங்க செல்லாளி செல்லும் அடையாளங்கள்னு சொன்ன உடனே ரெண்டு அடையாளங்கள் அந்த இடத்துல சொல்லுவாங்க

எஜமானி அம்மாவுக்கு தாய்க்கு எஜமானி மாதிரி இவ ஆயிடுவா தாய் அடிமை மாதிரி ஆயிடுவா பெத்தவங்கள் அடிமைகளாகவும் பிள்ளைங்க எஜமானிகள் மாதிரி ஆயிடுவாங்க அப்படி ஒரு காலம் தியாமத்தினுடைய அடையாளம் சொன்னாங்க ரெண்டாவது அடையாளம் சொன்னாங்க வந்தவர்கள் இந்த பாருங்க காலில் செருப்பு இல்லாமல் அரபு ஆடையோடு ஆடுகள் வைத்துக் கொண்டிருக்கிற இந்த அரபிகள் உலகத்தினுடைய பெரிய கட்டிடங்களை எல்லாம் கட்டுவாங்க இது தியாமத்தினுடைய அடையாளம் நான் சொல்லலாம் ரெண்டே ரெண்டு அடையாளங்களை சொன்ன ஜிபு அலி இஸ்லாம் இதெல்லாம் சரியாக சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஜிபர் சொல்லுவாங்க வந்தது யார் தெரியுமா ஜிபி அலிஸ்லாம் தீனக்கும் உங்களுடைய தீனம் உங்களுக்கு கத்துக் கொடுக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா தீனு நாலு விஷயத்தை தெரிகிறது தான் இமான் இஸ்லாம் இஹான் நாலாவது தியாம தியாமத்துங்கிறதும் தீனுடைய விஷயங்கள் எனவே தியாமத்தை பற்றியும் நாம் தெரிந்து வைக்கலாம் எனவே தியாமத்தினுடைய அடையாளங்கள் ஹதீர் ஷரீஃப்ல ஏராளமான அடையாளங்கள் பாடகைகள் பாடகர்கள் இசை கருவிகள் மது விபச்சாரம் கொலை இப்படி எத்தனையோ விஷயங்கள் நபிகள் நாயகம் செல்லாலே செல்லும் வியாபாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் சமூகத்தில் வரக்கூடிய தியாமத்தினுடைய மாற்றங்கள் என்று இதுக்கு தனி கிதாப்புகள் நிறைய நூற்றுக்கணக்கான கிதாப்புகளை எழுதி வச்சிருக்கிறார்கள் ஹதீஷனுடைய பின்னணியில எனவே தியாமத் அது ஒரு மனித வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதி அதை பார்க்கிற பொழுதும் படிக்கிற பொழுதும் இந்த உலகத்தை பற்றிய ஒரு மோமின் சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்ள முடியும் எனவே அல்லாஹனுடைய எழுமுக்கு சொந்தமான அந்த தியாமல் அதனுடைய அடையாளங்களை நபிகள் நாயகம் செல்லாலை செல்ல இந்த உண்மத்தினுடைய வழிகாட்டுதலுக்காக தந்திருக்கிறார்கள் அதை நாம் பார்க்கணும் படிக்கணும் உணரணும் பயப்படணும் அதை பயந்து வாழணும் அல்லா தோற்றிச்சை வாழாக அல்லாஹ் தகவல் மின்னா சுலாத்தனா சுயாமனா ஒகியாமனா ஒரு